வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 23 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புதுப்படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரவேல் மக்களின் 12 குலத்தவர்க்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காகப் பெறுவர், நிலைவாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். சிந்தனை: செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்கிறார் இயேசு. இங்கு சொல்லப்படுகின்ற ஊசியின் காது என்பது என்ன? ஜெருசலேம் மதிலில் பெரிய கதவு இருக்கும். பகல் நேரங்களில் மக்கள் அந்த கதவினூடாக வெளியே போவார்கள், உள்ளே வருவார்கள். ஒட்டகம் கூட இந்த கதவின் ஊடாக இலகுவாக போய் வரக்கூடியதான பெரிய கதவாக இருக்கும். ஆனால் இரவு நேரங்களில் இந்த பெரிய கதவு பாதுகாப்பு காரணமாக பூட்டப்பட்டுவிடும். இந்த பெரிய கதவின் நடுவில் ஒரு சிறிய கதவு, ஒடுங்கிய கதவு இருக்கும். இதுவே இரவு நேரங்களில் மக்களின் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படும். இந்த கதவின் ஊடாக ஒட்டகம் நுழைய முடியாது.
அவ்வாறு அது நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஒட்டகம் தன் கால்களை மடித்து தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அத்தோடு தன்மேல் உள்ள பொதிகளையும் இறக்கி வைக்க வேண்டும். அதன் பிறகே அது மெதுவாக ஊர்ந்து செல்ல முடியும். புனித அன்சலம் இது பற்றி கூறும்போது சொல்லுவார், செல்வர்கள் தமது பாவச் சுமைகளையும் இவ்வுலக செல்வத்தின் மீது கொண்டுள்ள மோகத்தையும் நிறுத்தும் வரை வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் இந்த ஒடுங்கிய பாதையின் ஊடாக போக முடியாது. ஆகவே ஒரு ஒட்டகம் ஊசியின் காதில் நுழைவது சாத்தியமா? அல்லது செல்வர் விண்ணகத்துக்குள் நுழைவது சாத்தியமா? ஆம், செல்வர் தமது முழங்கால்களை மடித்து தம்மை தாழ்த்தி தமது செல்வ சுமைகளை அகற்றிய பின்பே விண்ணகத்துக்குள் நுழைய முடியும். இந்த உலகத்தின் செல்வங்களை கொண்டிருப்போருக்கு இந்த வாசகத்தை வாசிப்பதும் தியானிப்பதும் கடினமாக இருக்கும். நிலைவாழ்வை அடைந்து கொள்ள என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்ட இளைஞரின் நிமித்தமே இயேசு இந்த வார்த்தைகளை கூறுகின்றார். உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வமுடையவராயிருப்பீர். இதை கேட்ட அவர் வருத்தத்தோடு சென்று விடுகின்றார். ஏனென்றால் அவர் செல்வத்தின் மீது மோகம் கொண்டிருந்தார். மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் இயலும். இந்த வார்த்தைகளை உலகச் செல்வங்களோடு கூடுதலான பற்றுள்ளவர்கள் கவனமாக சிந்தித்து நம்ப வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, செல்வங்களை கொண்டிராதோர் கூட செல்வத்தின் மீது கூடுதலான பற்று கொண்டிருக்கலாம் என்பதும் நோக்கப்பட வேண்டும். அதுபோல நிறைய செல்வங்களை கொண்டிருப்போர் அறவே பற்றில்லாதவர்களாகவும் இருக்கலாம். இதுவே உண்மையான உள்ளத்தின் வறுமையாகும். செல்வர்கள் பால் இயேசு கொண்ட அன்பின் காரணமாகவே இவற்றையெல்லாம் சொல்கின்றார். இது நாங்களாக இருந்தால் எங்களை நாங்களே தாழ்த்தி கொண்டு எங்கள் பாவச் சுமைகளையும் செல்வத்தின் மீதான பற்று சுமைகளையும் இறக்கி வைக்க முன்வர வேண்டும். ஆண்டவரே, உமது அருட்செல்வத்தின் பால் நாங்கள் பற்றுக்கொள்ள அருள்தாரும். ஆமென்.